எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போ என்ன
இன்னைக்கு என்ன பண்ண போகிறீங்க மேடம்?
இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னா நெல்லிக்காய் ஜூஸ் போட போகிறோம்.
நண்பர்களே, ஒரு அற்புதமான டிஷ் தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் செஞ்சு என்னுடைய ஃபாலோவர்ஸான உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செய்து இதே மாதிரி நீங்கள் இதை செஞ்சு சாப்பிடுங்க. இது உடம்புக்கு ஒரு நல்லது. இது வந்து வியூஸ் போகணும், இது வீடியோ வந்து நான் சம்பாதிக்கணுன்றதுக்கு அந்த வீடியோ போடல. இது மெனக்கெடுத்து இது காலையில் டெய்லி ரெகுலராக பண்ணுறது. அதனால் அழகாக நெல்லிக்காயை வாங்கி இந்தா இப்படி கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொத்தமல்லி, சாரி கொத்தமல்லின்றேன், இது என்னது புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை, இது மூணையும் சேர்த்து மிக்சியில் போட்டு அடித்து குடித்தோம்னா உடம்புல உள்ள கெட்ட கழிவு பூரா வெளியேறி நண்பர்களே.
புதினா புதினா வந்து
உடம்புக்கு இன்றைக்கி அந்த நாள் முழுக்கமே ரொம்ப சுறுசுறுப்பாகவும் விறுவிறுப்பாகவும் நகரக்கூடிய நாளாக அந்த நாள் அமையும் நண்பர்களே. உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை மெம்பர்களுக்கு தேவையான நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு மனிதன் வந்து ஒரு நாளைக்கு 2 நெல்லிக்காய் 2 சாப்பிட்லாம். ஜூஸ் போட்டு ஒன்றோ ரெண்டோ சாப்பிட்லாம், அதிகமாக சாப்பிடக்கூடாது. இது அது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னுவாங்க. அதனால் நம்ம வீட்டில் 4 மெம்பர்ஸ் இருக்கோம் நாங்கள். நானும் பாப்பா, 2 பாப்பா, என்னுடைய குண்டு மனைவி. இவளுக்கு இந்த குண்டாத்திக்கு போட்டு கொடுத்தாத்தே நண்பர்களே உடம்பை குறைக்கணுமுக்காக அந்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அந்த ரெகுலராக. இதை நாங்கள் பயன்படுறதும் இல்லாமல் நீங்களும் இதை சாப்பிட்டு பயன்படுற ஒரே நல்ல எண்ணத்தில் தான் இந்த வீடியோ போடுறோம். தயவுசெய்து இந்த வீடியோவை யாரும் தள்ளி விடாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்படி பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கிறேன்னா கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் புதினா, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டு மூணையும் ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி அப்படியே சாறு எடுத்து குடித்தோம்னா இருக்க உடம்புக்கு அவ்வளவு சுறுசுறுப்பாகவும் அருமையாகவும் அந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த நெல்லிக்காவும் இந்த கொத்தமல்லி இந்த கருவேப்பிலைலாம் அந்த நாள் முழுக்க வேலை செய்யும் நண்பர்களே. தொடர்ந்து இதை அருவிட்டு வரனால குடும்பமே ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். இந்த நெல்லிக்காய் ஜூஸ்னால் விட்டு குடும்பமே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கு. நாங்கள் நீங்களும் தொடர்ந்து ஆரோக்கியமாக இருக்க இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்காக நான் சொல்ல, பொதுவான ஒரு கருத்து. டக்கு டக்குன்னு கட் பண்ணிட்டு எவ்வளோ நேரம் தான் வீடியோ பார்ப்பாங்க. இந்த ஒரு டக்கு டக்குன்னு கட் பண்ண முத்துலட்சுமி. நண்பர்களே, இந்த வாட்ரு பார்த்தீங்கன்னா வீடு மாறணுமா, வீடு மாறணும்னு இது வந்து 8000 ரூபா இருந்தது. இது வந்து இதில் வாங்கியிருக்கோம், மாதம் மாதம் டிவியில் வாங்கியிருக்கோம். பார்த்தீங்களா, டிவி அப்போ 1000 ரூபா 1000 ரூபா நண்பர்களே. நல்லா இருக்குது தண்ணி, சூப்பராக இருக்குது நண்பர்களே. இந்த தண்ணி ஆரோ வாட்ரு. என்னுடைய நண்பர் விருதுநகரை சேர்ந்த என்னுடைய நண்பர் இதே ஆரோ வாட்ரு வச்சுருக்காரு. ராவணன் பேர், ராவணன் பேர் வந்து விருதுநகரை சேர்ந்த ராவணன் இந்த ஃபில்ட்ரு வச்சுருக்காரு. அவருக்கு விருதுநகரை சேர்ந்த ராவணனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபில்ட்ரு அவரது பெரிய மெக்கானிக்கலாக இருக்கார், வாழ்த்துக்கள். இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர்ஸ், ஊமச்சிகுளம், மதுரை 14. இந்த தீபாவளியை நம்ம லட்சுமி ஸ்டோரோட கொண்டாடுங்க. சிறப்பான ஒரு தருணத்தில் இந்த காலகட்டத்துக்கான துணிகளை வச்சு நம்ம அருமையாக சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு நம்ம லட்சுமி ஸ்டோர் ஓனர் திரு விஜயகுமார் அவர்கள். அனைவருக்குமே சின்ன சின்ன பிள்ளைகளுக்கும் சரி, பெரிய ஆட்களும் சரி. ஆஹா, இப்போ என்னுடைய மனைவி மிக்சியில் போட்டாச்சு.
இந்த மிக்சி பார்த்தீங்கன்னா டிவிக்கு எடுத்திருக்கோம். கூடிய விரைவில் கட்ட போகிறோம். இது மிக்சி பேர் என்ன வருமா?
பஜாஜ்.
பஜாஜ் மிக்சி. அரைச்சாச்சு. அவ்வளோதானா?
லைட்டா.
இன்னும் லைட்டாக தண்ணியை ஊற்றி அரை விடணும். ஆமாம், அவ்வளோதான். ஏய் மெதுவாக மெதுவாக, செல்லில் தண்ணி பிடிக்குது. அந்த செல்லை வச்சு தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன சவுண்டு உப்பு உப்புன்னு வருது. ஓகே, அவ்வளோதானா? ஓகே நண்பர்களே, பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு, சுத்தமாக அரைச்சாச்சு. இன்னி தண்ணி, சுத்தமான தண்ணியை பிடிச்சிட்டு அப்படியே ஜூஸ் எடுக்க வடிக்கிறதா வேலை. இதுதான் ரொம்ப சிம்பிள் தான், பெரிய வேலையெல்லாம் கிடையாதுங்க. பாருங்கள், தண்ணியை பிடிச்சிட்டா டக்கு டக்குன்னு ஊற்றுமா, லேட் பண்ணிக்கிட்டு இருக்காத. அவ்வளோதான். இதை பார்த்துக்க நண்பர்களே, இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க டெய்லி. உங்கள் உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம் நண்பர்களே. நான் விளையாட்டுக்காக வீடியோ போடல, அந்த வீடியோ சீரியஸாக போடுறேன். நம்ம எவ்வளோ நான்வெஜ் சாப்பிட்டாலும் சரி, எவ்வளோ பொருள் சாப்பிட்டாலும் சரி, ஆனால் இதை சாப்பிட்டோம்னா சுத்தமாக வயிறு கிளியர் ஆயிரும் நண்பர்களே. இப்போ இருக்க ஆரம்பிப்பான். இருக்கு, டக்குன்னு இரு சொல்லடாங்க. நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் அடித்தாச்சு. இதை அருமையாக வடிகட்டிக்குங்க, நல்லா வடிகட்டிக்குங்க. நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி. தண்ணி நிறையா ஊற்றிட்டியோ?
8-10 நெல்லிக்காய் போட்டிருக்கேன்.
இதில் வடிகட்டேன். ஓகே நண்பர்களே, ரெகுலராக இதை குடிச்சு வந்தீங்கன்னா தொப்பை ரொம்ப கம்மியாயிரும், தொப்பை வத்திரும்ன்றாங்க. நானும் குடிச்சிக்கிட்டு வரைக்கும் வத்தனை பாடு இல்லை. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தொடர்ந்து நானும் அதை பருகிட்டு தான் வரேன். அந்த பானத்தை தொடர்ந்து பருகிட்டு வர்றேன்.
காணமே தொப்பை இருக்க மாதிரி தெரியல.
எங்கே இது என்னது? இது என்னடி? இது என்ன? இது குறைஞ்சது மாதிரி தெரியணும்னு நானும் தொடர்ந்து குடிச்சிக்கிட்டு தான் வர்றேன். இங்கே பாருங்கள், இந்த தொப்பையை ஒரு நாளைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த தொப்பையை ஒரு நாளைக்கு ஒரு நாள் குறைச்சி காமிக்கலை. என் பேர் மதுரை மீச மணியில் நண்பர்களே. தொடர்ந்து இன்னும் ஒரு 6 மாதம் தான் ஃபுல் எஃபெக்ட் போடுறான்.
பாப்போம் பாப்போம்.
வாக்கிங் போகிறோம், ஜாக்கிங் போகிறோம், ரன்னிங் போகிறோம். போய் முடிஞ்ச தொப்பையை 6 பேஜ் வச்சு உங்கள்கிட்ட காமிக்கலை. என் பேர் மதுரை மீச மணிலடி.
பாப்போம் பாப்போம்.
இன்னைக்கு நீ நக்கல் பண்ணுற இந்த நாள் நோட் பண்ணி வச்சுக்கோ டைரியில். 6 மாதத்தில் என் தொப்பையை குறைச்சி உங்கள்கிட்ட காமிக்கலை.
ஓகே நம்மளே ஒரு நாளைக்கு இந்த ஒரு கிளாஸ் ஜூஸ் எடுத்துக்கிட்டால் போதும். இது வந்து என்னுடைய மனைவிக்கு, என்னுடைய குழந்தைகளுக்கு. இதில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் எடுக்கலாம். நீங்களும் தொடர்ந்து உங்கள் குடும்பத்தோடு உட்காந்து இந்த மாதிரி ஆரோக்கியமான பொருளை சாப்பிடுங்க நண்பர்களே. எவ்வளவோ மட்டன் கறி, மீன், அது இதுன்னு சாப்பிடுவீங்க. அதெல்லாம் வந்து கொலஸ்ட்ராவை காலங்காலத்தில் வெறும் வயித்துல இதை குடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப ஆரோக்கியம். இருக்கிற கழிவு பூரா வெளியே. அப்பா உள்ளே இருப்பா, கதவை திறந்துடாங்க, கதவை திறந்துடாங்க. மதுமா, மது வெளியே வர்றீங்களா? அடி என் தங்கப்பிள்ளை வாடியம்மா, என் தங்கப்பிள்ளை வாங்க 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 மது ஓடியாங்க. என் செல்ல பிள்ளை வந்துருக்கடி அம்முக்குட்டியே, என் செல்லக்குட்டி வந்துருச்சு நண்பர்களே. வாங்கிட்டு வாடா, அங்கிட்டு வாடா, பாட்ட வாடா. சரி சரி, தண்ணி குடிச்சு வாடா, தண்ணி குடிச்சு வாடா. என் தங்கப்பிள்ளை தக்காளி முதிச்சு ஆடு பண்ணிவிடாரா சாமி. இந்தாடா கிளாஸ், அந்தாடா. என்னது? அது வேணாம், நல்ல கிளாஸ் இல்லையா பாப்பாக்கு?
கழுவி வச்சிருக்க பாப்பா.
அப்பா வந்து எடுத்துறவா? இந்த ஜூஸை குடிக்க விட மாட்டேங்க பாருங்க கடைசி முழுக்க. போங்க இருடா சாமி, அப்பா வரேன்டா. நண்பர்களே, நமக்கு தேவை வந்து பிள்ளைங்க தான். பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ முதல் அதை வாங்கி கொடுத்தா அடுத்து நான் இந்திரா பிள்ளை, இந்திரா சாமி வாடா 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 வாடா. என் தங்க பிள்ளை வாடா. என் தங்க பிள்ளை மூஞ்சியில் முழிச்சிட்டு போனால் தான் எங்கேயுமே நல்லதாக நடக்கணும். நீங்களும் முழிச்சிட்டு போங்க, மது மூஞ்சியில் முழிச்சிட்டு போங்க, சிறப்பாக நல்லது நடக்கும். இப்போ தான் தூங்கி இருந்துச்சு வருது பிள்ளை. நான் இப்போ தான் வாக்கிங் போயிட்டு வந்தேன் பிள்ளை. ஆனால் அதே மாதிரி சொல்கிறேன்னா, வாக்கிங் போயிட்டு வந்து அந்த ஜூஸை குடிங்க, அவ்வளோ நல்லது. ஏன்னா வாக்கிங் போனால் அந்த கொழுப்பெல்லாம் அப்படியே எஃபெக்ட் ஆகி நிற்கும். இதை குடிச்சு நான் அடித்து கரைச்சி வெளியேற்றி விட்டுரும், டிஸ்போஸ் பண்ணி விட்டுரும் பேக்கில். தொடர்ந்து பாருங்கள். இந்த ஒரே சிப்பில் குடிப்பேன் நண்பர்களே. அதனுடைய ஸ்டைலு என்னுடைய இது.
ஆமா, தக்காளி எடுத்தாங்க போய்ப்பா.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு நம்மளே. நண்பர்களே, தொடர்ந்து ஆரோக்கியமாக வாழ நெல்லிக்காய் ஜூஸ் குடிங்க. உண்மையிலேயே குடும்பத்தோடு சந்தோஷமாக இருங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களிடத்து விடுகிறது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சியும் தெரிவித்துக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு துருன்னு வருவாங்க.
வண்டி ஓட்டுங்க. இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஊமச்சிகுளம், மதுரை 14.
ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் மதுரை 14.
நன்றி, வணக்கம் நண்பர்களே. சுச்சு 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 சுச்சு.